Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டாக எப்படி சிக்கன் கபாப் அல்லது பக்கோடா செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முழுசாக இந்த வீடியோவை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம 65 மசாலா ஆட் பண்ணி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் தனி மிளகாத்தூள், அப்புறமா தனியாத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம செய்வோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னே தனியாக மசாலா விற்கிறாங்க. பாய் வீட்டில் ப்ரிப்ரேஷன் செஞ்சு அந்த மசாலாவை விற்கிறாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி சிக்கன் கபாப் செய்ய போகிறேன். வாங்க முழுசாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 kg chicken நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இந்த மசாலா வந்து நீங்கள் சிக்கன் கபாப் மசாலான்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாவே கிடைக்கும். வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. உப்பு உங்களுக்கு கொஞ்சம் உரப்பாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் இருக்கிற உப்பே போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நல்லா நீங்கள் கையால் அந்த மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எதுவுமே தண்ணிலாம் ஆட் பண்ண வேணாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியும் அந்த மசாலாவும் சேர்ந்து இது மாதிரி நல்லா மிக்சர் ஆகிடும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 an hour வச்சு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா காஞ்சிருக்கிற எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா, கையில் மொத்தமாக அள்ளி அப்படியே உதிரி உதிரியாக விடுவோம். இந்த கபாப் மசாலாவை பொறுத்தவரை நீங்கள் தனித்தனியாக எடுத்தே போடலாம். மசாலாவும் அதில் ஊறி இருக்கும். ஒரு ஒரு பீஸாகவே நீங்கள் எடுத்து போடுங்க. போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம 65 மசாலா ஆட் பண்ணோன்னு வச்சிங்கன்னா இதில் இருக்கிற எண்ணெய் கலரே அப்படியே வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக மாறிடும். இந்த மசாலா ஆட் பண்ணி செய்கிறதுனால உங்களுக்கு ரெட்டிஷாக கூட மாறாது, ஆயில் அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஒரு ஒரு பீஸாக தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். எப்போவுமே மசாலா, அதாவது நீங்கள் கபாப் செய்ய சொல்ல மசாலாலாம் ஆட் பண்ண சொல்ல தண்ணி சேர்க்காதீங்க. வேணும்னா பஃபியாக வேணும்னா முட்டை ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் முட்டை கூட சேர்க்கல இன்றைக்கி. வெறும் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் திருப்பி விட்டுறேன். அந்த ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல முருகலாக எடுக்கக்கூடாது கபாப்பை பொறுத்தவரை, கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துடணும், இல்லைன்னா ரஃப்பாக போயிடும். இப்போ மீதி இருக்கிற பீசஸையும் நம்ம இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஆயில் கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. எப்பவுமே நீங்கள் கபாப் செய்யும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. பீசஸ் ஆட் பண்ண சொல்ல பீசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை திருப்பி விடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஆட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். லெக் பீஸு, அதுக்கப்புறமா வந்து எலும்பு எதுவாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு நல்லா ஆட் பண்ணி அதில் சேர்த்துட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற சிக்கன் கபாப்பை விடவே இது நல்லா கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நான் கேசரி பவுட்ரு சுத்தமாக ஆட் பண்ணவே இல்லை. பாய் வீட்டில் ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைக்கிற அந்த மசாலாவை மட்டும்தான் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். ஃபைனல் ஸ்டேஜை கொஞ்சமாக கருவேப்பிலை பொரித்து இது மேலே தூவி விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம்.